Hi my dear நம்ம பார்த்துக்கிறது karankadu mangrove forest.
brothers and sisters,
இந்த பிளேஸ் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து ஜஸ்ட் 35 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது.
இந்த பிளேஸ் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தா தொண்டியிலிருந்து 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. காரங்காடு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே இந்த பிளேஸ்க்கு ஈஸியாக வந்துடலாம்.
இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கே பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அலையாத்தி காடுகளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நதி நீரும் கடல் நீரும் கலக்கும் சதுப்பு நிலத்தில், அதாவது உப்பு நீரில் மட்டும்தான் இந்த காடுகள் வளரும்.
இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டை நம்ம மலைப்பகுதியிலலாம் பார்க்க முடியாதுங்க. வேர்ல்டு ஃபுல்லாக சுமார் 1,37,000 சதுர கிலோமீட்டருக்கு பரவி கிடக்குங்க. இந்த காடுகளை 118 நாடுகளில் தான் நம்ம பார்க்க முடியும். இயற்கை நமக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான் அலையாத்தி காடுகள். இந்த மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்ட இனங்கள் இருக்குதுங்க. ஒரு சில வகை மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் தான் நம்ம சாப்பிடக்கூடிய கனியெல்லாம் தருது. இதில் நம்ம அதிகமாக 5 வகை அலையாத்தி காடுகளை தான் நம்ம பார்க்க முடியும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா red mangrove forest, black mangrove forest, white mangrove forest, basin mangrove forest, அப்புறம் ஃபைனலாக சுந்தர்பன்ஸ், அதாவது சுந்தரவன காடுகள். இந்த சுந்தரவன காடுகள் வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் அலையாத்தி காடாகும். இந்த ஃபாரஸ்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்க கங்கை ஆற்றில் தாங்க இருக்குது. தமிழ்நாட்டில் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்க பிச்சாவரம் mangrove forest தான் வேர்ல்டுலேயே ரெண்டாவது பிக்கஸ்ட் அலையாத்தி காடுகள். இந்த அலையாத்தி காடுகள் எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். சுனாமி, புயல் இது போன்ற இயற்கை பேரிடர்கள்ல இருந்து கடற்கரையும் மக்களையும் பல வழிகளில் பாதுகாக்குதுங்க. மண் அரிமானத்தை தடுக்க பயன்படுது. பொல்யூட்டட் வாட்டர் வந்து ஃபில்டர் பண்ணி வாட்டரோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பயன்படுது. குளோபல் வார்மிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. புவி வெப்பமடைய முக்கியமான காரணம் கிரீன் ஹவுஸ் கேசஸ், அதாவது பசுமை இல்லா வாயுக்கள். அது என்னென்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா carbon dioxide, methane, carbon monoxide, hydrofluorocarbon, இது மாதிரி வாயுக்கள் தான். அதில் mangrove forest carbon dioxide அதிகமாக அப்சர்வ் பண்ணி கிரீன் ஹவுஸ் கேஸை ரெடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனில் 70% ஆக்சிஜன் அந்த நம்ம mangrove forest தாங்க ப்ரொடியூஸ் பண்ணுது. பூமியோட இயல்பு வெப்பநிலை 15 டிகிரி செல்சியஸ். ஆனால் தற்போது வந்து 1.18 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை எர்த்தோட நார்மல் டெம்பரேச்சரை விட அதிகரிச்சிருக்கு. இதனால தான் நம்ம அதிகமான இயற்கை பேரிடர்கள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லாம் இல்லாமல் இருந்தால் இன்னும் அதிகமான பேரிடர்களை நம்ம சந்திச்சிருப்போம். புவி வெப்பமடைதலை தடுக்குது, கடல்வாழ் உயிரினங்களுக்கு இருப்பிடமாக பயன்படுது. இது மாதிரி இன்னும் மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டோட நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாங்க.
நமக்கு நல்லது மட்டுமே பண்ணுற அலையாத்தி காடுகளுக்கு நம்ம திரும்ப என்ன பண்ணுறோம்னு தெரியுமா?
இந்த mangrove forest நல்ல செழிப்பாக வளரணும் அப்படின்னா அதுக்கு அதிகமான கனிம வளங்கள் தேவைப்படும். கனிம வளங்களை ரிவர் வாட்டர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம நதிகளுக்கும் ஆறுகளுக்கும் நடுவே வந்து தடுப்பு சுவர்களை கட்டி வச்சிடறோம். கடலுக்கு வந்து நதி நீர் போகவே விடுறதே இல்லை. அப்படியே கடல் நீர் போனாலும் தொழிற்சாலை கழிவுகளையும் அதில் கலந்து விட்டுறோம்.
அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் அண்ட் குப்பைகள் தான் காடுகள் அழியவே ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த மிஸ்டேக்லாம் நம்ம பண்ணாமல் இருந்து இயற்கையை பாதுகாத்தாலே நாமளும் நம்ம ஜென்ரேஷனும் இயற்கை பேரிடர் இருந்து நம்ம தப்பிக்கலாம்.
பறவைகள்லாம் வருதுன்னு சொல்கிறாங்களே, என்னென்ன பறவைகள்லாம் வருது?
இங்கே உள்நாட்டு பறவை மட்டும் வரல, வெளிநாட்டு பறவை கூட வருது. என்னென்ன பறவைகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பூநாரை, செங்கோல் நாரை, கரண்டி வாழன், நத்தை கொத்தி நாரை, கூழைக்கடா, வெள்ளை அரிவாள் மூக்கன், கருப்பு அரிவாள் மூக்கன், நெடுங்கால் உள்ளான், அலா மற்றும் கடல் புறா. இனப்பெருக்கம் செய்யறதுக்காக தான் இங்கே வெளிநாட்டிலேருந்து எல்லா பறவைகளும் வந்து வருதுங்க. வியட்நாம், தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் போன்ற வெளிநாட்டுகளை மீன் மற்றும் ஓட்டு மீன்களை வந்து வணிகமாக செய்கிறாங்க. அந்த மாதிரி இந்தியாவிலையும் நம்ம இந்த சதுப்பு நில தோட்டங்களை பயன்படுத்திக்கிறோம்.
நிலத்தடி கார்பன் இங்கே வந்து 2% வந்து கிடைக்குது. இந்த நிலத்தடி கார்பன் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளோட கூடுகள் வந்து மண்ணில் புதையறதுனால நமக்கு இந்த கார்பன் வந்து கிடைக்குது.
காரங்காலில் போட்டிங்லாம் கவர்மெண்ட்லேருந்தே கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுலேருந்து போட்டிங்கெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. நீங்கள் விசிட் பண்ணுறதா இருந்தால் அப்படின்னா இங்கே இருக்க ஃபிஷர்கிட்ட சொன்னீங்கனாலே அவங்களே போட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க.
நீங்கள் ராமேஸ்வரம் வந்தால் கண்டிப்பாக இந்த mangrove forest மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா.